மழையால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு காப்பீடு திட்டங்களை தமிழக அரசு நிறைவேற்றித் தர வேண்டும் என்று வி கே சசிகலா கூறியுள்ளார். நான்கு ஆண்டுகளாக ஆட்சி நடத்தும் திமுக திருவாரூர் மாவட்டத்திற்கு எதுவும் செய்யவில்லை. விவசாயம் நிறைந்த திருவாரூர் மாவட்டத்தில் தற்போது சுமார் மூன்றரை லட்சம் ஏக்கர் பரப்பளவில் சாகுபடி செய்யப்பட்டிருப்பதில் ஐம்பதாயிரம் ஏக்கர் சம்பா பயிர்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. நாகை மாவட்டத்தில் ஒன்று புள்ளி ஏழு ஐந்து லட்சம் ஏக்கர் பயிர் செய்யப்பட்டு ஐம்பதாயிரம் ஏக்கர் நீரில் மூழ்கியுள்ளன. தஞ்சை மாவட்டத்தில் எழுபதாயிரம் ஏக்கர் பயிர் செய்யப்பட்டு பதினைந்தாயிரம் ஏக்கர் நீரில் மூழ்கியுள்ளது. பயிர் பாதித்த விவசாயிகளுக்கு காப்பீடு திட்டங்கள் குறித்த விவரங்கள் முழுமையாக சென்று சேர்வதில்லை. எனவே தமிழக அரசு முன்னின்று அவற்றை நிறைவேற்றி தர வேண்டும். இது மக்களுக்கான அரசாக செயல்படவில்லை. பாதித்த இடங்களுக்கு புகைப்படம் எடுப்பதற்காக முதல்வர் ஆய்வுக் கூட்டம் என்ற பெயரில் செல்வதால் அந்த நாளில் மாவட்ட நிர்வாகத்தின் பணிகள் பாதிக்கப்படுகின்றன. அந்த மாவட்டத்தில் மேற்கொள்ள வேண்டிய நிவாரணப் பணிகள் தாமதமடைகின்றன. முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா மேற்கொண்ட பணிகளை தற்போதைய ஆட்சியாளர்கள் பார்க்க வேண்டும். அதிகாரிகளை வேலை வாங்குவதில்தான் அரசின் திறமை இருக்கிறது என்றும், நானும் இந்த மாவட்டம்தான் என்று கூறும் தமிழக முதல்வர் விவசாயிகளை திரும்பிக்கூட பார்ப்பதில்லை என்றும், ராமநாதபுரம், பாம்பன் உள்ளிட்ட பகுதிகளில் உணவுக்கு கூட மக்கள் தவிக்கும் நிலையில் துணை முதலமைச்சர் உதயநிதியின் பிறந்த நாள் விழாவை தனியார் பள்ளிகளில் கொண்டாடுகின்றனர் என்றும் வி கே சசிகலா பேசியுள்ளார். பாம்பன் புதிய ரயில்வே பாலம் பாதுகாப்பு விதிமுறைகளை புறக்கணித்து கட்டப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டியுள்ள மதுரை மக்களவை தொகுதி உறுப்பினர் சு வெங்கடேசன் இது குறித்து ரயில்வே அமைச்சர் பதிலளிக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். தமிழக வெற்றிக் கழக மாநாட்டில் பங்கேற்க வந்தபோதும் பங்கேற்று திரும்பிய போதும் சாலை விபத்துக்களில் சிக்கி உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு அக்கட்சியின் தலைவர் விஜய் நிதி உதவி வழங்கியுள்ளார். உயிரிழந்த ஆறு பேரின் குடும்பத்தினரை சென்னை அருகே பனையூரில் உள்ள தமிழக வெற்றிக் கழக அலுவலகத்திற்கு வரவழைத்த விஜய் அவர்களின் குடும்ப சூழலுக்கு ஏற்றாற்போல் ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட முறையில் நிதி வழங்கினார். யாருக்கு எவ்வளவு நிதி அளிக்கப்பட்டது என்பது குறித்து அறிவிக்கப்படவில்லை. தைப்பூசத்தை முன்னிட்டு சென்னையில் இருந்து செல்லும் விரைவு ரயில்கள் மேல்மருவத்தூரில் நின்று செல்லும் என்று ரயில்வே நிர்வாகம் அறிவித்துள்ளது. மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சித்தர் பீடத்தில் ஆண்டுதோறும் இருமுடி மற்றும் தைப்பூச திருவிழா தொடர்ந்து இரண்டு மாதங்கள் நடைபெறும். இந்நிலையில் டிசம்பர் பதினைந்து முதல் பிப்ரவரி பனிரெண்டாம் தேதி வரை தைப்பூச திருவிழா நடைபெறவுள்ளது.
வேலூர் அருகே போதைப் பொருட்கள் கடத்தி வந்த காரை போலீசார் துரத்திய நிலையில் அந்த கார் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து நிலத்தில் தலைகுப்புற கவிழ்ந்தது. காரில் இருந்து நானூற்று அறுபது கிலோ போதைப் பொருட்களை போலீசார் பறிமுதல் செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். வணிக பயன்பாட்டிற்கு உள்ள கட்டடங்களுக்கு கொடுக்கும் வாடகைக்கு பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டி வரி விதிக்கப்படுவதை கண்டித்து மதுரையில் இன்று கடையடைப்பு போராட்டம் நடைபெற்றது. தமிழகத்தில் annamalaiக்கும் மற்ற கட்சிகளுக்கும் இடையேதான் போட்டி. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் பாஜக கட்சியா மற்ற கட்சிகளா என்றுதான் இருக்கும். நாம் தமிழர் கட்சியாலோ தமிழக வெற்றிக் கழகத்தாலோ திமுகவை தோற்கடிக்க முடியாது. மத்தியில் ஆளும் பாஜகவால் தான் திமுகவை தோற்கடிக்க முடியும். வருகிற சட்டமன்ற தேர்தலில் annamalai நிச்சயம் வெற்றி பெறுவார் என்று இந்து மக்கள் கட்சி தலைவர் அர்ஜுன் சம்பத் கூறியுள்ளார். அத்துடன் ஐயப்பன் சுவாமி குறித்து பாடிய கானா பாடகி இசைவாணி மீது பல்வேறு இடங்களில் புகார் கொடுக்கப்பட்டுள்ளது. அவர்கள் மீது அரசு நடவடிக்கை எடுக்க மறுக்கிறது. கஸ்தூரி ஓம்கார் பாலாஜியை கைது செய்த போலீசார் இசைவாணியையும் கைது செய்ய வேண்டும் என்று கூறியுள்ளார். தூத்துக்குடி சார்பதிவாளர் அலுவலகத்தில் லஞ்ச ஒழிப்பு போலீசார் நடத்திய அதிரடி சோதனையில் கணக்கில் வராத ஒரு லட்சத்து அறுபதாயிரம் ரூபாய் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனை போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். தொடர்ந்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தூத்துக்குடியில் சார்பதிவாளர் அலுவலகத்தில் லஞ்ச ஒழிப்பு போலீசார் சோதனை நடத்தியது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகத்தில் கூட்டணி கட்சிகளின் தயவில்தான் திமுக நின்று கொண்டிருப்பதாக அதிமுக முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் விமர்சித்துள்ளார். பொய்க்கால் நடனம் என்ற தமிழ் பாரம்பரிய கலாச்சார நடனம் ஒன்று உள்ளது. அந்த நடனத்தை ஆடுபவர் மிக உயரமாக இருப்பார். அவரை பார்த்து எல்லோரும் ஆச்சரியப்படுவார்கள். ஆனால் அவரது உயரத்திற்கு கட்டைக்கால் தான் காரணம் என்பது பின்னர்தான் தெரியும். அதேபோல்தான் தன் சொந்த காலில் நிற்கும் தகுதியை இழந்துவிட்ட திமுக பொய்க்கால் நடனம் போல் தமிழகத்தில் கூட்டணி கட்சிகளின் தயவில்தான் நின்று கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் திமுகவுக்கு செல்வாக்கு இல்லை என்றும் ஆர் பி உதயகுமார் பேசியுள்ளார். புதுக்கோட்டையில் பாஜக அதிமுக நிர்வாகிகளின் வீடுகளில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுக்கோட்டை பாஜக மாவட்ட பொருளாளர் முருகானந்தம் வீட்டில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தியது. முருகானந்தத்தின் சகோதரர் பழனிவேல் வீட்டிலும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். முருகானந்தம் சகோதரர் பழனிவேல் அதிமுக எம்ஜிஆர் இளைஞரணி மாவட்ட செயலாளராக உள்ளார். மதுரை மாவட்டத்தில் இந்துஸ்தான் ஜிங்க் லிமிடெட் நிறுவனத்திற்கு வழங்கப்பட்ட டங்ஸ்டன் சுரங்க உரிமையை உடனடியாக ரத்து செய்திடவும், சம்பந்தப்பட்ட மாநில அரசின் அனுமதியின்றி சுரங்க உரிம ஏலங்களை மேற்கொள்ளக்கூடாது என்றும் வலியுறுத்தி முதலமைச்சர் மு க stalin பிரதமர் நரேந்திர மோடிக்கு கடிதம் எழுதியுள்ளார்.
எழுபத்தைந்து வயதுக்கு மேற்பட்டோர் வரி செலுத்த வேண்டியது இல்லை என பரவும் செய்தி உண்மையில்லை என்று மத்திய அரசு விளக்கமளித்துள்ளது. இந்தியா சுதந்திரம் அடைந்து எழுபத்தைந்து ஆண்டுகள் நிறைவடைந்துள்ள நிலையில் எழுபத்தைந்து வயதுக்கு மேற்பட்ட மூத்த குடிமக்கள் இனி வரி செலுத்த வேண்டியது இல்லை என சமூக வலைதளங்களில் பரவி வரும் செய்தி முற்றிலும் பொய்யானது என்று மத்திய அரசு விளக்கமளித்துள்ளது.